இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா பாருங்கள், இந்த டேபிள் எவ்வளோ மெர்சியாக இருக்குது. நான் dressing table மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ ரொம்ப மெர்சியாக இருக்குது. அதுவும் அது பக்கத்தில் இருக்குதுன்னு பாருங்கள், ரொம்ப மெர்சியாக இருக்குது. இதை நான் எப்படி க்ளீன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த டேபிளை எப்படி இருக்கா, இதில் இருக்க கீழே இருக்கிற திங்ஸ் ஃபுல்லாக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு நல்லா டீப் க்ளீன் பண்ணிக்கோங்க. தூசிலாம் நல்லா தூசியாக இருக்குது. ரோட் சைட் வின்னால நல்லா தூசியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. So first floor, second floor இப்படி நமக்கு தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு டே ஷெல்ஃப் மாதிரி இருக்குதுல்ல, நான் வந்து ஷீட் போட்டுட்டேன். மூணு ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டேன். ஸோ இங்கே கீழே கிடக்க திங்ஸை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ நம்ம ஒரு வழியாக நம்ம டேபிளை ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி இருக்குது. இங்கே ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஒரு ட்ரிங்க் பட்டி மாதிரி ஒன்று இருக்கும். இதில் என்ன வைக்கலாம் நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்களேன். எனக்கு என்ன வைக்கணும் எனக்கே தெரிய மாட்டேங்குது, ஒரே குழப்பமா இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணோன்னே இப்படி இருக்கா. இதுக்குள்ளே அப்படி பெட்டி பெட்டியாக இருக்கும். இல்லை ஒன்றுமே நான் வைக்கல, சும்மா தான் இருக்குது இந்த பெட்டி. நான் இதில் ஏதாவது யூஸ் பண்ணணும்னு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் சஜஷனை சொல்லுங்கள், கேட்டுக்கிறேன். ஓகேயா? இது ஒரு பெட்டி இப்படி இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட மேக்கப் திங்ஸ் வந்து ஒரு ஆர்கனைஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் நீட்டாக. இந்த அட்டை பெர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். ஷீட்லாம் போட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம எடுக்கிற திங்ஸை வந்து அதே இடத்துல வச்சுட்டா பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிளிப்லாம் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா டெய்லி காலையில் குளிக்கிறதுக்கு முன்னால் இந்த கிளிப்பு தலையில் கொண்டில் போட்டுட்டு இப்படி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால கிளிப்பு பாக்ஸிங் வச்சிருக்கிறேன். ஸோ இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோவில் வந்து லோஷன்ஸ். இது வந்து வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் பண்ண முடியல, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஆ பாருங்கள், பிபி க்ரீமு, லோஷன், அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன், அதாவது எவர் க்ரீன், அந்த இது இது கோல்டன் ஃபேஷியல் இருக்குது, ஃபேஷியல் கிட்டு, பிபி க்ரீமு, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஃபவுண்டேஷன் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஐப்ரோ, ஐலைனர், அதுக்கப்புறம் மஸ்காரா, இந்த மாதிரி mascara items, lipstick, rose powder, கண்மை, ஐடெக் பிராண்டு. இது வந்து நெயில் ரிமூவர், சாரி வெயிட் பண்ணுங்கள், நெயில் பாலிஷ் ரிமூவர் இது. ஸோ அதுவும் இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த ஐக்கு சம்மந்தமான எல்லா திங்ஸும் இதுக்குள்ளே இருக்குது. அடுத்த தேர்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா மேக்கப் ப்ரெஷ்ஷு, இது வந்து இது பண்ணுறதுக்கு, ஷேவ் பண்ணுறதுக்கு, அப்புறம் ப்ரெஷ் ஐட்டம், அப்புறம் ஃபேஷியல் பண்ணால் ஒரு முல்தானி மட்டிலாம் போட்டால் ப்ரஷ் பண்ணுறதுக்கு அது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பாஞ்ச் இதெல்லாம் வச்சுருக்குது ரெண்டு. ஸோ இது வந்து தேர்ட் ரோவில் இருக்குது. ஃபோர்த் ரோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளிப்ஸு, பேண்டு. இது இப்போ நம்ம இதில் வாங்கினோம், தெப்பத்திருவிழாவோட வாங்கின பேண்டு. அதுக்கப்புறம் இந்த கிளிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்ச கிளிப்பு. ஸோ அந்த கிளிப்பு ரெண்டு கிடக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் மியாவ் அது சரி. இந்த இது வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இதான் இருக்குது. இப்போ செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ செகண்ட் ஃப்ளோரை பார்த்தீங்கன்னா ஒரே மெடிசின்ஸாக இருக்க மாதிரி இருக்கா. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன், இருங்க பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. ஐயோ வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக் பெயின் இருக்கனால ஸோ இந்த ஸ்ப்ரே எனக்கு எப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எங்கள் அம்மா எனக்கு வந்து மொத்தமாக ஸ்டாக் ஆகி எனக்கு அனுப்பிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போ பவுடர், அதுக்கப்புறம் கால் பித்த வடிப்புக்காண்டி இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பவுடரு, ஸ்ப்ரே. எம்டி பாட்டில் ஆனாலும் நாங்கள் தூர போட மாட்டோம், ஆனால் வச்சுருப்போம். ஸோ இது என்னோட பொண்ணோட ஃபேவரேட் இது. ஸோ அதை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அதனால் இது. அதுக்கப்புறம் இது அங்கேயே வச்சிருவோம். எந்த இடத்துல இருக்குமோ அது இனிமேல் அந்த இடத்துலயே போகணும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சீப்புலாம் போட்டு வச்சிருக்கேன். காம்ப்ளன்ட் டப்பால சீப்புலாம் கிடக்கும். இதுக்கப்புறம் இந்த விலை குலுக்கிறது இது வந்து தேவையில்லை, தூக்கி தூர வைக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில். இதில் பார்த்தீங்கன்னா மூணு இது இருக்குது பார்த்தீங்களா. இதில் பொட்டுலாம் போட்டு வச்சிருக்கேன். பொட்டு, கோபி பொட்டு, ரவுண்டு பொட்டு, இந்த மாதிரி பொட்டு கலெக்ஷன்ஸ் இதில் வச்சிருக்கிறேன். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க, சாரி எல்லாமே டொமு டொமு டொமுன்னு விழுது. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொட்டு, பப்ஸு, பவுடர் பப்பு இது வந்து. ஸோ பொட்டு பார்த்தீங்கன்னா என்னென்ன பொட்டுனா சும்மா ஃபங்க்ஷன் போகிற முடியுமா ரவுண்டு பொட்டு. நான் ரவுண்ட் பொட்டு எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. ஸோ என் பொண்ணுக்கு பிடிச்சுன்னா அவள் வச்சுக்கலான்னு வாங்கினேன். எனக்கு எப்போவுமே பிடிக்கிறது கோபி பொட்டு தான். ஸோ ரவுண்டு கலெக்ஷன்ஸும் இருக்கும். இதெல்லாம் வாங்கி நாள் ஆயிட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கிறேன் பாருங்க. ஸோ பவுடர் இந்த இந்த மாதிரி பொட்டு கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பேன். ஸோ இதுதான் அந்த செகண்ட் ஃப்ளோர் வந்து முடிச்சாச்சு. இல்லை இவ்வளோ இந்த டப்பாலே எல்லாத்தையும் அடக்கிட்டேன். இதில் செண்டு பாட்டில் வச்சாச்சு. இதில் சீப் இருக்குது. ஸோ ஒரு லோஷன் எப்போவுமே இந்த லோஷன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அது இங்கே மேல் டாப்பில் இருக்கும். ஸோ அப்பப்போ பேக் பெயின் வந்துன்னா இதை யூஸ் பண்ணால் நல்லா கேட்கும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்ட் ரோலில் பார்த்தீங்கன்னா இது வந்து முல்தானி மட்டி அந்த இது இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. நல்ல முல்தானி மட்டி வாசமாக இருக்கா. இதை வந்து நம்ம பால் விட்டு இல்லை புளிச்ச தயிர் விட்டு அதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு பனானா தொலி இருக்குல்ல அதை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க, சூப்பராக இருக்கும், நல்லா க்ளோவாக இருக்கும். இது வந்து ஒரு பொடி, இது எப்பவுமே வாங்கினது. இது அந்த நம்ம யார் சொன்னாங்க சிக்ஸ் பேக்கேஜ் அந்த இதில் நாங்கள் தயார் பண்ணது தான் இது. ஸோ அது இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பப்ஸ் இதெல்லாம் இருக்குது. இது பிக் சீப்பு. இதுன்னு இந்த சீப்பு என்னென்னா நல்லா சிக்கு எடுக்கும், அதனால இது இங்கே யூஸ் பண்ணதுக்காண்டி வச்சிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சேவிங் செட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க இந்த கலெக்ஷன். பார்த்தீங்க எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்கிற. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாருங்க மறுபடியும் கொலாஜ் பண்ணிடுவா. என் பொண்ணு ஊருக்கு போயிருக்கிறா, அதனால இவ்வளோ பெர்ஃபெக்டாக அடுக்கி வச்சிருக்கிறா. அவள் வந்தோடனே எல்லாத்தையும் சொதப்பி வச்சிருவா. ஸோ இனிமேல் அந்த திங்ஸை அந்தந்த இடத்துல வைக்கணும். அவளை வந்து இந்த நியூயார்க் வந்து நம்ம ஆர்டர் பண்ணணும்னு வச்சிருக்கிறேன், ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த சைடு பார்க்கலாம்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்குள்ள ஐட்டம்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. அடியில் ஒரு ஷீட் போட்டிருக்கிறேன். இதில் bobbin case, bobbin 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 case, இது எம் ஆரி ஒர்க் போட த்ரெட்ஸு, அதுக்கப்புறம் பாசி எல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து மேலே இது வந்து நம்ம தையலுக்கு தேவையான சிசர்ஸ், ஸ்கேலு, எண்ணெய், ஊசிலாம் தனியது, ஊசிலாம் தண்ணி, ஐயூக்கெலாம் தனியாக வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு பென்சில், சாப்பீஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். மொத்தமாக இது முடிஞ்சிட்டு. ஸோ இது ஃபஸ்ட் ரோ. செகண்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா நான் கோலம் போடக்கூடிய நோட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தையலுக்குள்ள நோட்டு இதெல்லாம் வச்சுருப்பேன். இது கரண்டி எதுக்குன்னா அப்பப்போ யூஸ் எதுக்காக பண்ண கண்டி வச்சுப்பேன். இதில் நூல்கண்டு இங்கே பாருங்க, இப்படியே கடையில் கிடைக்குங்க. ஸோ இந்த மாதிரி நூல்கண்டு வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. ஸோ நூல்கண்டு டப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நூல்கண்டு இருக்குது. இந்த டப்பா எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதை வச்சுருக்கேன், எதுக்காக ஸ்டோர் பண்ணக்காண்டி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.